Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு Russia Ukraine வாரில் Russia வின் கை ஓங்கியே இருந்தாலும் Syria வில் Russia வுக்கு பெரும் இழப்பு ஏற்பட்டிருக்கிறதையும், பெலாரஸை Russia பாதுகாக்க அணு ஆயுதம் கொடுத்து இருந்தாலும் இப்போது பெலாரஸுக்கு ஓரிஷிங்க் மிசைலை கொடுக்க போகிறாங்களாமே என்று நீங்கள் கேட்டால் பதில் ஆமாங்க, கொடுக்க போகிறாங்க. ஓரிஷிங்கில் இருக்கும் சில டெக்னிக்கல் குறைபாடுகளை சரி செய்து கொடுக்க போகிறாங்க. இந்த ஓரிஷிங்க் மிசைல் ஒளியை விட 10 மடங்கு வேகம் அதிகம். அப்புறம் முக்கியமான செய்தி, ட்ரம்ப் எச்சரிக்கைக்கு பயந்து brics நாடுகள் புதிய நாணய கொள்கையை கைவிட போகிறாங்க. அப்போ Russia, இந்தியா, china போன்ற நாடுகள் பயந்துட்டாங்களான்னு கேட்டால் இது போன்ற தகவல்களை இந்த பதிவில் மூலம் பார்க்க போகிறோம். முதலில் இந்த Russia உக்ரைன் வாரை பற்றி பார்க்கலாம். அமெரிக்கா அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்பின் சந்திப்பில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி Russia வின் படையெடுப்பிற்கு பிறகு எந்த ஒரு தீர்வும் நியாயமாக இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். ஏன்னா ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு அவர் எப்படி இந்த போரை கையாள்வார் என்ற பயம் ஜெலன்ஸ்கிக்கு இருக்கு. அதனால் முன்னாடியே ஒரு ரிக்வெஸ்டை வைக்கிறார் ட்ரம்பிடம். இப்பொழுது லேட்டஸ்டாக வந்த தகவல் என்னன்னா, ஜோ பைடன் நிர்வாகம் அவசர அவசரமாக $988 மில்லியன் உக்ரைனுக்கு இராணுவ உதவியாக வழங்குறாங்க. Syria வில் வெடித்த கிளர்ச்சி காரணமாக அதிபரின் விமானத்தை கைப்பற்றி இருக்கிறார்கள் கிளர்ச்சியாளர்கள். Syria வில் உள்ள Russia வின் இராணுவ தளவாடங்களையும் அதிநவீன ஆயுதங்களையும் கைப்பற்றியுள்ளார்கள். Syria வின் நட்பு நாடான Russia, ஈரான் போன்ற நாடுகள் தற்போது அவர்களது படையை அனுப்பாததால் Syria வின் இராணுவ படை பெரும் பின்னடைவை சந்திக்கிறார்கள். Syria வின் அதிபர் பஷீர் அல் அசாத் ஆட்சியை எதிர்த்து ஹயாத் தஹீர் அல் ஷாம் என்ற கிளர்ச்சியாளர்கள் குழு கடந்த வாரம் போரை தொடங்கியது. அந்த அமைப்பு தாக்குதலை தொடங்கியதிலிருந்து அவர்கள் Syria வின் முக்கிய நகரமான அலெப்போ நகரை கைப்பற்றி இப்பொழுது Syria வின் தலைநகரான டமாஸ்கஸையும் முழுவதையும் கிட்டத்தட்ட கைப்பற்றி விட்டதாகவும் அறிவித்துள்ளார்கள். தனது நட்பு நாடான Syria விற்கு ஏன் இன்னும் Russia உதவவில்லை என்ற காரணம் தெரியவில்லை. ஆனால் பெலாரஸ் நாட்டுக்கு தனது அதிநவீன ஆயுதமான ஓரின்ஷிக் மிசைலை வழங்குவதை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஏவுகணை சில நாட்களுக்கு முன் உக்ரைனில் பரிசோதனை செய்த Russia அது அணு ஆயுத வெடிப்புக்கு சமமாக இருக்கிறதால மேற்குல நாடுகள் குழப்பத்தில் உள்ள நிலையில் இந்த நடவடிக்கை ரஷ்ய அதிபர் Putin னால் எடுக்கப்பட்டுள்ளது. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட முக்கியமாக brics நாணயம் பற்றி நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் சொன்ன பதில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா இந்தியா Trumpன் எச்சரிக்கைக்கு அடிபணிந்ததா? துபாயில் நடந்த தோஹா மாநாட்டில் கலந்து கொண்ட இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அமெரிக்கா டாலரை மாற்றம் புதிய நாணயத்தை உருவாக்க எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்றும் தெரிவித்தார். அதன் முக்கிய விவரங்கள் என்னென்ன? ஜெய்சங்கரின் இந்த கருத்துக்கள் அமெரிக்கா ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் brics நாடுகளுக்கு எதிராக 100% இறக்குமதி வரி விதிப்பேன் என்று எச்சரித்த ஒரு வாரத்திற்கு பிறகு வெளியானது.
ட்ரம்ப் என்னென்ன சொன்னார்? Brics நாடுகள் புதிய நாணயம் உருவாக்க அல்லது டாலரை மாற்றும் முயற்சியில் ஈடுபடக்கூடாது, உங்களுக்கு வேறு ஒரு இலட்சியவாயனை தேடிக்கொள்ளலாம் என்று கூறியுள்ளார். இதற்கு ஜெய்சங்கர் என்ன விளக்கம் கொடுத்தார் என்பதை பார்க்கலாம். இந்தியா மற்றும் அமெரிக்காவின் வர்த்தக உறவுகள் மிகவும் வலுவானவை. நாங்கள் டாலரை பலவீனமாக்க எந்த திட்டத்திலும் ஈடுபடவில்லை. தற்போது brics நாடுகளுக்குள் எந்த புதிய நாணய திட்டமும் இல்லை. இந்தியா de-dollarization எந்த கொள்கையிலும் ஈடுபடவில்லை. Brics மற்றும் நாணய தொடர்பான விவாதம் brics நாடுகளுக்குள் பொருளாதார தொடர்புகளை வலுப்படுத்தும் பொருட்டு நிதி பரிவர்த்தனைகளை விவாதிக்கின்றன. ஆனால் டாலரை மாற்றுவது போன்ற செயல்பாடுகள் பரிசீலிக்கப்படவில்லை. இதனால் இந்த brics மற்றும் அமெரிக்கா இடையேயான வியாபார உறவுகளை பாதிக்காமல் தொடரும் என்பதில் உறுதியாக இருக்கிறது. மக்களே, Russia ukraine war, Syria கிளர்ச்சியாளர்களின் வெற்றி, Russia வின் ஓர்ஷிக் ஏவுகணை பெலாரஸில் மற்றும் அமெரிக்காவின் எச்சரிக்கையால் brics நாணய கனவு கனவாக போனதில் உங்களின் கருத்துக்களை வரவேற்கப்படுகிறது. உங்கள் கருத்துக்கள் என்னை மேலும் உற்சாகப்படுத்தும். அதனால் உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இது போன்ற செய்திகளை பார்க்க Vijay Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.